இயேசுவின் பாதத்திலே உட்கார்ந்தா சீடர்களே சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ உட்காந்துட்டே இருக்கிறேன் நான். இந்த மாதிரி நடந்துச்சு என் வாழ்க்கையில், அதுக்கு தான் சொல்கிறேன். ஊழியத்துக்கு வந்த புதுசுலேயும் வந்து இந்த இப்படி தான் ஆச்சு. நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுன்னார் ஆண்டவர். சரி, நான் உக்காந்தேன் உக்காந்தேன், மாத கணக்கில் போச்சு, வருஷ கணக்கில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். உட்காருதுன்னா சும்மா உட்காருது இல்லை. காலைல உட்காந்தேன்னா மதியானம் தான் எழுச்சிக்குவேன். மதியானத்தில் சாப்பிட்டுட்டு திருப்பி உட்காந்தேன்னாக்கா சாயந்தரம் எழுச்சிக்குவேன். இல்லை மதியானத்தில் படுத்துட்டேன்னாக்கா சாயந்தரம் உட்காந்தோன்னா நைட்டு தான் எழுச்சிக்குவேன். நைட்டு உட்காந்தனாக்கா விடியகாலை தான் எழுச்சிக்குவேன். இன்னி வரைக்கும் அது நடந்துன்னு இருக்குது. 3 வேளையும் உட்கார முடியலனாலும் நைட்டு உட்காந்தனா ரொம்ப சந்தோஷமாக விடிகாலைல தான் எழுச்சிக்குவேன். பெருமைக்காக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். உட்காருதல் என்பது அது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான காரியம். கண்ணை மூடிட்டு நீங்கள் உக்காந்தீங்கன்னா வாயெல்லாம் திறக்கூடாது. நீங்கள் பண்ணுற ஜபம்லாம் இங்கே பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்கிறார் என்றதை கேட்கிற சிந்தைக்கு வரணும். இயேசு உண்மையிலே சந்தித்த மனுஷன் இப்படி தான் இருப்பான், இப்படி தான் இருந்தான். அவன் பேய் பிடிச்சது தான் எல்லாருக்கும் தெரியும். பேய் பிடிச்சி அதுலேருந்து விடுதலை ஆனவன், பிசாசு கட்டிலேருந்து விடுதலைக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணுன்றதுக்கு மாதிரியாக இருந்தான். உட்கார்றான் உட்கார்றான் உட்கார்றான், உட்கார்ந்து கொண்டே இருக்கிறான். அப்புறம் எனக்கு அறிமுகமான போதகர் இருப்பாங்களே, ஐயோ இந்த மாதிரிலாம் உட்காரவே கூடாதுங்க, சரி இல்லை இது ஊழியக்காரன் வாலிபன் ஏஞ்சி ஓடி ஊழியம் செய்யணுமா என்ப உட்காந்துருக்கிறது வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறார் கர்த்தர். அது அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சரி தெரில, இன்ன வரைக்கும் ஏன் உட்காடுறீங்க அப்படின்னு கேட்டால், தேவ சமூகத்தில் உட்கார்றது தான் பலன். நீங்கள் எனக்கு அவ்வளோ நேரம் செலவு பண்ணி உட்காந்தா தான் உங்களோட 10 நிமிஷம் பேச முடியும். My practice. ஒருவேளை நான் பலவீனனாக இருக்கலாம். ஆமாம், 1 மணி நேரத்துக்கு மேலே 2 மணி நேரம் உட்காந்துட்டு ஒரு 20 நிமிஷம் ஜனங்களை பார்த்து பேசினா அவங்களுக்கு ஆசீர்வாதம். என்னை கர்த்தர் அந்த நேரத்தில் 20 நிமிஷத்தில் வல்லமை பயன்படுத்துறதுக்கு 2 மணி நேரம் நான் உட்காரணும். சார்ஜு. இந்த ஃபோன் வந்த புதுசில் கர்த்தர் என்கிட்ட சொன்னார் 97ல். அப்போ தான் வந்துச்சு. அந்த நிறுவனத்தில் நான் ஒரு பெரிய அதிகாரியாக வேலை செஞ்சேன். அப்போயே எனக்கு கர்த்தரை உணர்த்தினார், எவ்வளோ நேரம் இது சார்ஜ் போடுறியோ அவ்வளோ நேரம் பேச முடியும். அப்போ இருந்த ஃபோனாக செங்கல் மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரியும். நீ எவ்வளோ நேரம் என் சமூகத்தில் இருக்கியோ அவ்வளோ மரியாதை உனக்கு மக்கள்கிட்ட. உனக்கு கனம், செல்வாக்கு, செழிப்பு, பிழைப்பு எல்லாமே அதில் தான் இருக்குது. இங்கே உக்காந்தா தான் இங்கே போய் பேச முடியும். வஸ்திரம் தரித்தது பெருசில் உக்காரணும். சுற்றி சுற்றி வரும் சிலதெல்லாம். உட்காரணும் ஐயா. பேதுரு உட்கார்ந்தார், கண்டுபிடிச்சிட்டார். அனனியா சப்பீராவோட குட்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டார். உட்கார்ந்து இருக்கிறதுலே அநேக ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும் சொல்ல வரேன்.